இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, அக்டோபர் மாதம் 27ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித எமிலினா என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த எமிலினா? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் பிரான்ஸ் நாட்டைச் சார்ந்தவர். சிறு வயதிலிருந்தே கடவுள் மீது மிகுந்த பற்று கொண்டிருந்த இவர் துறவியாக போக வேண்டும் என்ற எண்ணம் கொண்டிருந்தார். அதன்படி இவர் போலன்கோர்ட் என்ற இடத்தில் இருந்த சிஸ்டர்சியன் துறவற சபையில் சேர்ந்து துறவியானார். துறவற வாழ்வில் இவர் இறைவேண்டலுக்கும் நோன்பிற்கும் ஒருத்தல் முயற்சிக்கும் மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்து எல்லாருக்கும் எடுத்துக்காட்டான துறவியாக வாழ்ந்து வந்தார். இதற்கிடையில் இவரை பற்றிய செய்தி அக்கம் பக்கத்தில் இருந்த மக்களுக்கு தெரிய வந்து அதனால் மக்கள் இவரிடம் ஆலோசனை கேட்பதற்கும் தங்களுக்காக இறைவனிடம் வேண்ட கேட்டும் வந்தார்கள். இவர் தன்னிடம் வந்த மக்களுக்கு நல்லதோர் ஆலோசகராக விளங்கினார். இறைவன் இவருக்கு நடக்கப் போகும் காரியத்தை முன்கூட்டியே அறிவிக்கும் ஆற்றலை தந்திருந்தார். அந்த ஆற்றலை கொண்டும் இவர் மக்களுக்கு நல்லதொரு பணி செய்தார். இவ்வாறு ஓர் இறையடியாராக வாழ்ந்த இவர் 1178ஆம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். அப்படிப்பட்ட இப்புனிதரை கொண்டாடும் நாம் இறைவன் மீது மிகுந்த பற்று உள்ளவர்களாய் நம்மை நாடி வருபவர்களுக்கு நல்லதொரு ஆலோசனை வழங்கும் ஆலோசகராக விளங்க இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.